எல்லாருக்கும் ஹலோ, உங்கள் பாலன் பேசுகிறேன். எப்பொழுதுமே வீடு கட்டும் பொழுது எல்லாருமே அதிகம் ப்ரிஃபர் பண்ணுற வீடு எது அப்படின்னா வடக்கு பார்த்த வாசல், கிழக்கு பார்த்த வாசல் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாரும் அதிகம் ப்ரிஃபரன்ஸுங்கிறது வந்து கொடுப்பாங்க. ஏனென்றால் வடக்கு மையப்பகுதியை யார் ஆள்றா அப்படின்னா குபேரன் ஆள்றாரு. யாருக்காவது வடக்கு மையப்பகுதியில் சரியான முறையில் வாசல் அமைந்திருந்தால், வடகிழக்கு சார்ந்த பகுதிகளை காட்டிலும் வடக்கு சரியான மையப்பகுதியில் அமைந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வ நிலையில ரொம்ப உயர்ந்து பல கோடிகளுக்கு அதிபதியாக இருப்பாங்க. புரியுதுங்களா? அது மிகவும் உண்மை. ஆனால் அது யாருக்கு நடக்குது அப்படின்னா பல ஆயிரம் பேர்ல ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி நடக்குது. வடக்கு திசையில டோர் அமைக்கணும், தலைவாசல் அமைக்கணும்னு சொல்லி நிறைய இடத்துல இன்னைக்கு வந்து மிகப்பெரிய தவறுகள்ங்கிறது வந்து நடந்து விடுகின்றது. அந்த மாதிரி தவறுகள் நடந்ததுனால் உண்மையால என்ன என்ன நடந்தது அப்படின்ற ஒரு உண்மை சம்பவம், உண்மையான வீடு, ஒரு உண்மையான ஒரு வரைபடத்தை வந்து வைத்து நாம் வந்து இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, வடக்கு மையப்பகுதிகளில் இல்லை ஒரு சைடில் மையப்பகுதிகளில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தலைவாசல் சரியாக இருக்குமா, அது சரியாக அமைப்பது எப்படி, சரியாக அமைத்தாவிட்டால் அதை எப்படி நீங்கள் சரி செய்து கொள்ளலாம், எதனால் அங்கே வந்து தப்புங்கிறது வந்து கரெக்டாக வடக்கு மையப்பகுதியில் வச்சும் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு வரைபடத்தோட இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். சரி, இப்போது இந்த வரைபடத்தில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இங்கே நமக்கு பார்ப்பதற்கு நல்லா தெரியும். இதுதான் வந்து வடக்கு பகுதி. இது வந்து ஒரு வடக்கு பார்த்த வீடு. இந்த வடக்கு பகுதியில் பாருங்களேன், கரெக்ட் சென்டரில் கரெக்டான வாசல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ எப்பொழுதுமே எல்லா பகுதிகளிலும் அதனுடைய நடு மத்தியத்தில் வரக்கூடிய வாசலுங்கிறது ரொம்ப சிறப்பான அந்த திசைக்குரிய அத்தனை பலன்களையும் பெறக்கூடிய ஒரு அமைப்பில் உள்ள ஒரு தலைவாசலாகும். இது வந்து ஒரு சீக்ரெட் மாதிரி. ஓகே, இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க இந்த மாதிரி இங்கே சென்டரில் வாசல் கொடுத்துருக்காங்க. இப்போ குபேரனுக்கான அந்த அமைப்புகள் வந்து இங்கே சீராக இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லி அந்த அறிவுரையில், அது மட்டும் அல்லாமல் பொதுவாக அதிகம் இந்த வாசல்கள் வந்து ஏன் கொடுத்தார்கள் அப்படின்னா, எல்லாருக்குமே அப்போல்லாம் வந்து ஒரு பின்னாடி ஒரு டோர் வச்சுக்கிட்டா அதுவுமே வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதனால குத்து வரக்கூடாது அப்படின்ற ஒரு தவறான புரிதல். இப்போ மெயின் வாசல், தலை வாசல் எனக்கு இங்கே வருது அப்படின்னா அதுக்கு நேராக தான் அந்த பின்புற வாசலும் எனக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு தவறான புரிதல் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கு. அந்த காரணத்தினால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கரெக்டாக இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம நல்ல டீப்பாக பார்ப்போம். இப்போ இங்கே சென்டர் வாசல் நம்ம கொடுத்துட்டோம் மொத்த வடக்குக்கும். ஆனால் இங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஹாலுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நாம் சொல்லக்கூடிய வடமேற்கு நீச்ச பகுதி, அதாவது வடமேற்கில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதி நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பகுதியில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோருங்கிறது வந்து இந்த ஹாலோட பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது அமைஞ்சிடுது. அது மட்டும் அல்லாமல் அப்படியே நமக்கு ஈஸியாக ஆக்சஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே கிச்சனுக்கும் தவறான திசையில் தவறான வடமேற்கு பகுதியில் இங்கே பார்த்தீங்கன்னா டோருங்கிறது வந்து கொடுத்துட்றாங்க. இது முற்றிலும் முற்றிலும் தவறான அமைப்பாகும். எப்பொழுதுமே நான் சொல்லுவது போல வாஸ்து என்பது உட்புற வாஸ்து, வெளிப்புற வாஸ்து என்று உள்ளது. அது மட்டும் இல்லாமல் சுற்றுப்புற சூழல் வாஸ்து என்பதும் இங்கே நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி வெளியே நீங்கள் என்னதான் சென்டரில் வாசல் வச்சிருந்தாலும் உள்ளே இந்த மாதிரி நீச்ச பகுதிகள் அமைந்த அந்த காரணத்தினால் இந்த வீட்டில் இருந்தவங்க என்னென்ன மாதிரியான இன்னல்களை ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது மட்டும் அல்லாமல் இதில் இருக்கக்கூடிய இன்னொரு நுணுக்கம் என்ன அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இங்கே வந்து உட்புற வாசல் மட்டும் அல்ல, அதாவது உட்புற வாசல்களில் மட்டும் தவறு நடக்காமல் இது வேற எந்த வகையில் தவறுகள் நடந்தது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்ப்போம். இப்போ அதே வீடு தான், ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய இன்னொரு சேலஞ்ச் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே நடுவில் கரெக்டாக நமக்கு 0 டிகிரி நார்த் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் இல்லாமல் இந்த வீடு வந்து ரைட் டீவியேஷனில் இருக்குது. அதாவது திசை திரும்பிய வீடு அப்படின்றத வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா? எப்பொழுதுமே 30 டிகிரி வரைக்கும் திசை திரும்பியதால் அது எந்தவித தவறையும் கொடுக்காது. 16 மண்டலங்களாக பிரித்து திசை திரும்பியிருக்கு அப்படின்னு சொல்றதை வச்சு நிறைய பய உணர்வுகளை ஊட்டக்கூடிய நிறைய வீடியோஸ் வந்து இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பின்பற்ற வேண்டாம். ஆனால் எங்கே இந்த திசை திரும்பிய அமைப்பு வந்து செயல்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் தான் இது. நீங்கள் நல்லா பாருங்க, ரைட் டீவியேஷனுங்கிறது இங்கே ஒரு ஃபியூ டிகிரிஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு ரஃபாக ஒரு 15 டிகிரிஸ் தான் இருக்கும். டாலரன்ஸ் ரேஞ்சுக்குள்ளே தான், அதாவது எந்த அளவுக்கு இருந்தால் எந்த தவறும் நடக்காதோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இங்கே இந்த தலைவாசல் நடு மையத்தில் கொடுத்ததுனால கொஞ்சம் டீவியேஷன் ஆனாலும் இது நாம நீச்ச பகுதின்னு சொல்லக்கூடிய வடக்கை ஒட்டின வாயவியம் அப்படின்ற அந்த இடத்துல வந்து ஓப்பனிங்கிறது வந்து வந்துடுது. இந்த மாதிரி வந்த ஒரு காரணத்தினால இந்த வீட்டில் இருக்கவர் எதனால் பாதிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னா, அவருடைய பணம் அப்படிங்கிறது ஒரு 60 லட்சம் வெளியே கொடுத்து விட்டு சீட்டு கட்டி அவர்கள் ஏமாற்றிய வண்ணம் இருந்தது மட்டும் அல்லாமல் அவருக்கு ஹார்ட் கார்டியாக் அரெஸ்ட் அடிக்கடி வரக்கூடிய அந்த அமைப்பில் பிள்ளைகள் வந்து வீட்டில் தங்காமல் அவர்களும் போயிட்டு வெளியே பிஜியிலே இருக்கக்கூடிய அமைப்பு. முதல், அதாவது இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு முதல்ங்கிறது மகன், அதுக்கடுத்து ஒரு மகளுங்கிறது வந்து இருக்காங்க. இந்த அமைப்பில் இருந்து அது மட்டும் இல்லாமல் நாம் இங்கே சொன்னோம் இல்லைங்களா, இந்த சவுத் ஈஸ்ட்டுல வரக்கூடிய இந்த கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா தவறான இடத்துல இந்த மாதிரியான வாசல் வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய பெண்மணிகளினால் சீராக வந்து சமைக்கிறதுக்கான அந்த ஒரு அமைப்பே அமையாது. உடல் நலம் ஏதாவது பாதிக்கப்பட்டு அந்த சமைப்பதற்கான அந்த எந்தூசியாசமே அந்த எனர்ஜியை வந்து இல்லாமல் எப்பொழுதுமே ஹோட்டல் ஹோட்டல் ஹோட்டல்னு சாப்பிடக்கூடிய ஒரு வண்ணமாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பெரிதாக இந்த வீட்டில் அவங்கள தங்கவே விடலை. ஏதாவது ஒரு இது காட்டி ஒன்று ஹாஸ்பிட்டலு இல்லைன்னா வந்து கடனாளிக்கிட்ட போய் கரெக்டாக அந்த கடன் கேட்கறதுன்ற மாதிரியே ஃபுல்லாக அவரோட ஒரு இதில் வச்சு பிள்ளைகளும் இன்னுமே வந்து திருமணமும் ஆகாமல் செட்டில் ஆகாத அமைப்பில் வந்து இருக்கிற மாதிரியான அமைப்பில் இருந்து இவர் எந்த அளவுக்கு நம்ம ஒரு இது விரக்தியில் நம்மளை கூப்பிட்டார் அப்படின்னா, அவர் வந்து ஆல்ரெடி ஒரு 2-3 தடவை வந்து சூசைட் அட்டம்ப்ட் வரைக்கும் அவர் போய் அவங்கள வீட்டில் எல்லாருமே பயந்து தான் இந்த கன்சல்டேஷனே வந்து அவங்க எடுத்தாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வடக்கு மையப்பகுதி இப்படி இருந்தால் எனக்கு வந்து பணம் வரும் அப்படின்ற மாதிரி நாங்கள் எல்லாமே வாஸ்து நிபுணரை வச்சு தான் சார் பண்ணோம். ஆனால் எனக்கு வாஸ்து மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவர் ரொம்ப விரக்தியில் பேசக்கூடிய அளவிற்கு ஒரு சீராக இருக்கக்கூடிய நடுமத்தியில் வரக்கூடிய தலைவாசல் மிகச் சிறப்பான தலைவாசல் எப்போ எங்கே எவ்வாறு தவறாக அமையும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் இது. உட்புற வாஸ்து என்ற அமைப்பிலும் இது தவறாக அமைந்து, அது மட்டும் அல்லாமல் இங்கே திசை திரும்பிய காரணத்தினால் நீச்ச பகுதியில் அந்த தலைவாசல் அமைந்தது மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு அறைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அந்த மெயின் டோருக்கு நேராக அந்த பின்புற வாசல் அமைக்கணுன்ற அபிப்பிராயத்தில் தவறாக அங்கே வந்து அமைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளான்ல பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய தவறுகள்ங்கிறது வந்து இருக்குது. இதுக்கு நாம் கொடுத்த சொல்யூஷன் என்ன சொல்யூஷன் கொடுத்தோம் அப்படிங்கிறத வந்து நம்ம இங்கே பார்ப்போம்.
3.5 வரும் சார்.
3.5 வச்சுருக்கீங்களா?
ஆமாம் சார், 41.
இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் அது ஃப்யூச்சரில் டெமாலிஷ் பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்கேன்.
ஓ
ஸோ அது இப்போதைக்கு குத்து அது வந்து இங்கே பார்க்க வேண்டாம் சார்.
சரி சார்.
டமால் சார்.
இப்போ நீங்கள் இவ்வளோ இங்கே 6 இன்ச்சஸில் நீங்கள் இங்கே தள்ளி வைக்கும்போது இது
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
ஏன்னா நம்ம ட்ரை கட்டில் கட் பண்ணி தானே எடுக்கிறோம். அதனால் கேக் மாதிரி இருக்கும்.
அது செவுரு டேமேஜ் ஆகாது சார்.
இங்கே எதுவும் இதெல்லாம் வரலல்ல,
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
இதெல்லாம் எந்த பிரச்சனையும்
பில்லரோ காலமோ எதுவும் வரலல்ல இங்கே?
அதெல்லாம் எதுவும் இருக்காது.
இதெல்லாம் எல்லாமே இதுதான் சார்.
சரி, ஓகே. அப்போ அந்த 0.25 இன்ச்சஸ் அங்கே வெளியே நம்ம பெருசாக வச்சுருக்கீங்களா, அதுலேருந்து கொஞ்சம் உள்ள ஒரு இந்த சைடும் கரெக்டாக ஆஃப்செட் பண்ணி இந்த சைடும் கரெக்டாக ஆஃப்செட் பண்ணி கொடுக்குறோம்.
உள்ள அடிக்கணும், உள்ளே.
ஆமாம், நம்ம இந்த சஜஷன்ஸ் எல்லாம் பண்ணி ஃபைனலாக அவங்க வந்து எல்லாத்தையும் முடித்து எனக்கு அமைச்ச அந்த வீடியோவும் வந்து இப்போ நம்ம பார்ப்போம். இந்த கரெக்ஷன்ஸை கரெக்டாக பண்ணி வெகு குறைந்த வாரங்களில் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்களுக்கு வர வேண்டிய அந்த பணம் என்பது திருப்பியும் அதில் ஒரு பார்ட் பேமெண்ட்டை வந்து பண்ணுறாங்க. பார்ட் பேமெண்ட் பண்ண உடனேயும் கரெக்டாக அந்த அமௌண்ட்டை வச்சு அவங்களுக்கு மருத்துவ செலவுகளை பேலன்ஸ் பண்ணுறதற்கான அந்த வாய்ப்புகள் வந்து அமையுது. டாக்டரும் வந்து மாறுறாரு. உடல்நிலை சீராக மாறுவதற்கான அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைந்து உடல்நிலை சீராக மாறுகின்றது. அவருடைய மனைவியும் வந்து உற்சாகம் கொஞ்சம் ரொம்ப சோர்வுடன் இருந்தவங்க கொஞ்சம் அந்த உற்சாகம்ங்கிறது வந்து வந்து அன்றாட விஷயங்களை வந்து நல்லா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நிறைய ரொம்ப நாள் கழிச்சு வீட்டில் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிரிந்திருந்த அந்த மகன் வந்து சரி நான் அந்த இதெல்லாம் படித்தது போதும், இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு ஜாபை நான் தேடிக்கிட்டே இந்த படிப்பை வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன், ஏன்னா மேரேஜ் ஏஜும் வந்து ரொம்ப கிட்ட வந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி உணர்ந்து ரொம்ப நாள் வெளியே தங்கியிருந்தவர் அவரே ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு வராரு. இந்த இத்தனை மாற்றங்கள்ங்கிறது வந்து நமக்கு வெகு குறைந்த டைமில் நிகழ்ந்ததாக வந்து அவர் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். இந்த மாதிரி சார் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது வந்து அதிகம். அதனால் நீங்கள் தாராளமாக இதை வந்து நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டுக்காக நீங்கள் பப்ளிக்கில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஃபுட்டேஜ் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல மனசும் வந்து அவருக்கு இருந்தது. அதற்கு மிகவும் நன்றி. வாஸ்து என்பது ஒரு ஜஸ்ட் குபேரன் இங்கே இருக்கிறாரு, நமக்கு வந்து நடுமத்தியத்தில் ஓப்பனிங் வச்சா அது ரொம்ப நல்லது அப்படிங்கிற அபிப்பிராயத்தில் மட்டும் வைத்து பிளான் பண்ணால், மற்ற விஷயங்கள் நுணுக்கங்களை பார்க்காமல் பிளான் பண்ணால் என்ன மாதிரியான இன்னல்கள் வந்து அந்த வீடு நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவின் வாயிலாக நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சு கொண்டு இருப்பீங்க. அது மட்டும் அல்லாமல் எப்பொழுதுமே இடித்து உடைத்து கரெக்டாக ஒரு கைடன்ஸில் ஒரு ஒரு விஷயத்தையும் சீராக செய்யும் பொழுது மட்டும்தான் இந்த சேஞ்சஸ்ங்கிறது வந்து நடக்கும். இல்லை என்றால் ஜஸ்ட் ஒருத்தர் வராரு சொல்கிறாரு, நம்ம ஏன் இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் நீங்கள் இருந்தீர்களே ஆனால் மாற்றம் என்பது வராது. அதனால தான் நான் எப்போதுமே கன்சல்டேஷன்ஸ், நான் நிறைய என்கொயரிஸ் வந்தாலும் எல்லாருக்குமே நான் கன்சல்டேஷன்ஸுங்கிறது வந்து தரமாட்டேன். கரெக்டாக ஒரு சிலர்கிட்ட மட்டும் தான் உரையாடுவேன். நான் அது மட்டும் இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் உரையாடியதற்கு பின்பு தான் இவர்களுக்கு வந்து நம்ம கன்சல்டேஷன் கொடுக்கலாமா வேணாமா, அவங்க அந்த சீர்திருத்திக்கக்கூடிய அந்த ஒரு ஓப்பன் மைண்டட்னஸ் அவங்கக்கிட்ட இருக்காங்கிறத பார்த்துட்டு தான் வந்து நம்ம கரெக்ஷன்ஸுங்கிறத வந்து சொல்லுவோம். ஏனென்றால் கட்டிட கலை இந்த வாஸ்துங்கிறது கம்ப்ளீட்டாக வேற, நீங்கள் வந்து இந்த பரிகாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ங்கிறது வந்து கம்ப்ளீட்டாக வேற. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போதிய பொருளாதார நிலை இல்லை, அந்த ஒரு தொடக்கம் நீங்கள் சரியான நபரை சந்தித்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து ஜோதிடத்தை நாடி அதற்கான விஷயங்களை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். அது அப்படியே நீங்கள் மேற்கொண்டாலும் இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய கட்டிட அமைப்பை சீர்திருத்துவதற்கு அது ஒரு ஸ்டெப்பாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அந்த ஒரு ஸ்டெப்பை வச்சு நீங்கள் முன்னேறி கடைசியாக இதுக்கான பொருளாதார நிலை இதெல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்து ஒரு சாதகமான சூழலை உங்களுக்கு உண்டாக்கி உங்களுக்கு ஒரு வழியை விடுமே ஒழிய, ஜஸ்ட் அந்த பரிகாரங்களை பண்ணுவதனால் மட்டுமே உங்களுடைய கட்டிட அமைப்பை மாறியதாக நீங்கள் கருதி இந்த மாதிரியான தவறுகள் இருந்தாலும் எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிற அமைப்பில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் வீடு என்பது நீங்கள் முழு நேரமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நீங்கள் இருக்கீங்க. முழுமையாக அதனுடைய ஆதிக்கம்ங்கிறது எப்பொழுதுமே பஞ்சபூதங்களின் வாயில்களாகவும் கிரகங்களினுடைய ஆதிக்கத்தின் மூலியமாகவும் உங்கள் மேலே செலுத்தி கொண்டே தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய எங்கெங்கே தவறுகள் நடக்குது, எப்படி அது ஒவ்வொருத்தருடைய லைஃப்பை வந்து மாற்றி அமைக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம மேற்கொண்டு பல வீடியோஸில் பார்க்க இருக்கோம். எப்பொழுதுமே உட்புற வாஸ்து, வெளிப்புற வாஸ்து, சுற்றுச்சூழல் வாஸ்து மூன்று விஷயங்களையும் சரியாக நாம் கவனிக்க வேண்டும். அது மட்டும் இதில் பல நுணுக்கங்கள்ங்கிறது இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு நுணுக்கங்களையும் நாம் கவனித்து ஒரு ப்ராப்பர் கைடன்ஸில் நம்ம பண்ணும்பொழுது மட்டும்தான் இந்த மாதிரி அற்புதமான சேஞ்சஸ்ங்கிறது வந்து உங்களால் பார்க்க முடியும். வாஸ்து என்கின்ற அந்த ஒரு கலை மேல் அதீத நம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்பட்டு அதனால் நீங்கள் பயனும் முழுமையாக அடைவீர்கள். நிறைய வீடியோஸ் வரும். அது வரைக்கும் நீங்கள் வந்து என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலன்.